எவ்வளவு காசு சம்பாரிச்சாலும் வீட்டில் வந்து தங்கவே மாட்டேங்குது, எதுவுமே சேர்க்க முடியல. ஏன் இப்படி வந்து எப்போ பாரு அந்த விரைய செலவுகளாகவே ஆகிக்கிட்டு இருக்கு? இது வந்து இல்லாமல் வீட்டில் சுபிக்ஷமாக 4 காசு இருக்கு அப்படின்னு சேர்க்கணும். அதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருந்தா சொல்லுங்க.
எப்பொழுதுமே குடும்பத்தில் வந்து தனம் தங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் நம்ம முதல்ல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசும்பொழுது பித்ரு எவ்வளோ முக்கியம், அதே போல் குலதெய்வம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பேசணும். தனம் தங்க வேண்டும் அப்படின்னாலே நமக்கு குருவினுடைய அருளும், குரு அருள் திருவருள் ரெண்டுமே இருக்கணும். அதனால் குலதெய்வ வழிபாடு எங்கே செய்கிறீங்களோ பித்ருக்களின் ஆசீர்வாதத்தோடு அந்த குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் எப்பொழுதுமே இருக்கும். ஸோ குடும்பத்தில் உங்களுக்கு கடன் இல்லாமல் இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு தனம் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா பலவிதமான நியமனங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் டெய்லி ஸ்பிரிச்சுவலில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கடைபிடிக்கிறதோ, ஸ்லோகங்கள் சொல்கிறதோ, குடும்பத்தில் விளக்கேற்றுறதோ, குலதெய்வத்தை அன்றாடம் வணங்குறதோ, இந்த மாதிரியான விஷயங்களை அனுதினமும் பண்ணாதான் நமக்கு நாள்பட நாள்பட அந்த ஐஸ்வர்யங்கள் வந்து குடும்பத்துல தங்கும். சக்தியோட நேர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 12:55 வரையிலும் திரையோதசி, அதற்கு மேல் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 9:57 மணி வரையிலும் மகம், அதற்கு மேல் பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 9:57 மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு மேல் திருவோணம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 5ஆம் இடத்தில் சூரியன் வீட்டில் கேது மற்றும் சுக்கிரனுடன் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு இன்று திருப்தியான நாளாக அமைகிறது. பல நாட்களாக குடும்பத்துடன் வெளிநாடு செல்வதோ அல்லது ஆன்மீக பிரயாணங்கள் செய்வதோ இப்படிப்பட்ட உங்களினுடைய முயற்சிகள் இன்றைய நாளில் ஒரு நல்ல முடிவெடுப்பதோ அல்லது அதற்கு தயாரான சில விஷயங்களோ மனதிற்கு அமைதியும் நிம்மதியும் கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்மீக தலைவர்களினுடைய சந்திப்பு இப்படிப்பட்ட விஷயங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவை கொடுக்கலாம். இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடனும் சந்திரனுடனும் இருப்பது இன்று சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். தோல் சம்பந்தப்பட்டதோ அல்லது ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வெளியில் நீங்கள் உணவருந்துவதோ அல்லது வெளிநாட்டிற்கு பிரயாணம் செய்வதாக இருந்தால் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் தன்வந்திரி ஜபமும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சிவராத்திரியாக இருப்பதனாலும் சனிக்கிழமை இன்றைய நாளில் சிவ தரிசனம் மற்றும் சிவ பூஜைகள் செய்வது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்தில் சூரியனுடன் இருப்பது வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். பல நாட்களாக மனதில் இருந்த குழப்பங்கள் இதை சார்ந்து இருந்தது இன்று உங்களுக்கு தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று திருமண யோகங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றின பேச்சுவார்த்தைகளோ அல்லது அது சம்பந்தப்பட்ட முடிவுகளையோ இன்றைய நாளில் எடுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் வருவதும் மனதில் நல்ல சந்தோஷங்கள் இருப்பதும் ஒரு நிறைவான நாளாக அமையும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் 2ஆம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் குழப்பங்களை கொடுக்கலாம். 4ஆம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனினுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். சகோதர சகோதரிகளுடன் சில மனக்குறைகள் அல்லது வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இப்படி பகல் நேரத்தில் வந்து போகும். மாலை நேரத்தில் நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமையும் இந்த மன சஞ்சலங்களும் தீரலாம். நவகிரக வழிபாடுகள் இன்று சிறந்தது. சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் மற்றும் நவகிரகத்தை வலம் வருவதும் கடகராசி அன்பர்களுக்கு இன்று கிரக தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த மனசஞ்சலம் தீர பெற்றோர்களினுடைய உதவியும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உதவியும் நாடலாம். சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன் சஞ்சாரம் 2ஆம் இடத்தில் புதனுடன் இருப்பது நல்ல ஒரு கிரக பலத்தை கொடுக்கும். ராசியில் சந்திரனும் கேதுவும் அமைவது மன சஞ்சலங்களையும் குழப்பத்தையும் கொடுக்கலாம். இன்று முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் பிறரின் உதவியை நாடுவதில் சிறப்பு. இன்றைய நாளில் சனிக்கிழமை சிவராத்திரியில் சிவபூஜை செய்வதோ அல்லது சிவன் ஆலயத்தில் அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொள்ளுவதோ இந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கும். கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் இதில் இருந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் சுப செய்திகள் வருவதும் இன்றைய நாளில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. பல நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இந்த நற்செய்தி இன்றைய நாளில் கேட்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்றைய நாளில் உங்களுக்கு சில உடல் உபாதைகளை கொடுக்கலாம்.
கடன்காரர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மன உளைச்சலையும் கொடுக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானால் அலைச்சல்களும் உண்டு. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்கள் மாறும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி முக்கியமானதாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் மற்ற முதலீடுகளை இன்று ஒத்தி வைக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பது இன்று சில விரயங்களை கொடுக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இன்று கடன்காரர்களால் சில குழப்பங்களும் தொந்தரவுகளும் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் உதவியை நாடுவது நல்லது. புதிய நண்பர்களையும் நம்ப வேண்டாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் இந்த நாள் இவர்களுக்கு நல்ல நாள். 11ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் லாபத்தில் இருப்பது வியாபாரத்தில் நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். இருந்த போதிலும் கடன்காரர்களிடம் பார்த்து பழகுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சந்திரன், கேது இவர்களின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் திருமண விஷயத்தில் நீங்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இன்றைய நாளில். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மகர ராசி நேயர்கள் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திருவோணம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்று உங்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு சில முக்கிய நபர்களினுடைய சந்திப்பு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன ஆறுதலுக்காக நீங்கள் ஆலயங்கள் செல்வதோ அல்லது இந்த சந்திராஷ்டமத்திற்காக பச்சரிசி தானம் கொடுப்பதோ நல்லது. பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை விஷயத்தில் இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள் இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். பல நாளாக கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மற்றும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த ஒரு சில விஷயங்களும் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்ப விஷயமாக சில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் பகவானால் உங்களினுடைய கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம்.
குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கும் இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரக வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள், சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கும். இடமாற்றங்கள் மற்றும் உங்களினுடைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளையும் பெறலாம். இன்றைய நாளில் பல நாட்களுக்கு பிறகு மனநிறைவு உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.